Praise the Lord. Day nine. நம்மை இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்க வல்ல தேவனை குறித்து பார்ப்போம். கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும் பதினான்காம் வசனமும். அதே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தன் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார். அம்மகனால் தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். நமக்கு இரட்சிப்பை கொடுக்கக்கூடியவர், மீட்பை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நம்மை இருளின் அதிகாரத்தில் இருந்து ஒளிக்கு அழைத்து வருவார் என்பதை நம்ம விசுவசிக்கணும். நம்ம வாழ்க்கையில அநேக இருள் இருக்கலாம், பாவ இருள் இருக்கலாம், மீட்க முடியாத ஒரு அடிமைத்தனமா இருக்கலாம், கடனா இருக்கலாம், வேலை இழப்பா இருக்கலாம், பிரிவினையா இருக்கலாம். எந்த இருளா இருந்தாலும் ஒளியாகிய நம் தகப்பன் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லாம் விலகி போகும். ஜெபம் பண்ணலாமா? அதற்கு முன்னால ஒரே ஒரு விஷயம், செய்ய வேண்டிய காரியங்களை சரியா இருக்கணும். பதினைந்து நிமிடம் ஆண்டவருக்கு கொடுத்து நிச்சயமாய் கீழ்ப்படிந்திருந்தால் கண்டிப்பாக அவர் செய்ய வேண்டியவைகளை செய்வார். ஐம்பத்தி ரெண்டு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆசீர்வாதத்தை நம் ஆவலோடு எதிர்பார்ப்போம். ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கம் உள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இருளின் அதிகாரம் என் வீட்டிற்குள் ஆட்சி செய்யக்கூடாது ஆண்டவரே. என் வீட்டிற்குள்ள இருளின் அதிகாரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய ஒளி வர வேண்டும் ஆண்டவரே. நீர் வர வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய கால் தடம் பதிய வேண்டும் ஆண்டவரே. அப்பா, வேலை இல்லை ஆண்டவரே, வருமான பாதைக்கு வழியே இல்லை ஆண்டவரே. ஃபினான்ஷியலாக நிறைய பிரச்சனை இருக்கு ஆண்டவரே. பிரிவினை இருக்கு ஆண்டவரே. எங்கள் வீட்டுக்குள்ள ஆண்டவரே பிளவு இருக்குப்பா, அங்கலாய்ப்பு இருக்கு, பற்கடிப்பு இருக்கு. இவைகளை எடுத்து போடும் ஐயா. தேவன் வந்த வீட்டுக்குள்ள, இயேசு வந்த வீட்டுக்குள்ள சமாதானம், இயேசு வந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம். எங்க வீட்டுக்குள்ளே நீங்க வந்து அந்த சந்தோஷத்தை தாங்க. இடிந்து போன எங்கள் அலங்கங்களை கட்டி எழுப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.